والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உடலில் பித்தம், மோகம், மூலச்சூட்டாலான மலக்கட்டு நீங்க இயற்கையான வைத்தியம் என்ன செய்வது என்பதை பற்றி நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அருகு, ஆமணக்கு, எலுமிச்சை, கடுக்காய், கரிச்சாலை, கற்றாழை, கொத்தமல்லி, சீரகம், நெல்லி, பொன்னாங்கண்ணி, வில்வம் போன்ற இயற்கை உணவே இதமான மருந்தாகும். அதிக நேரம் ஆழ்ந்த பார்வையாக கம்ப்யூட்டரில் வேலை பார்ப்பவர்கள் தொடர்ச்சியாக அமராமல் இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை தொலைவில் உள்ள பொருளை பார்த்து கண்களை இலகுவாக்குவதும் கண்களை கழுவதும் அவற்றை புத்துணர்ச்சி ஆக்கும். வெள்ளரிக்காய் துண்டை கண்களுக்கு மேல் வைத்து பத்து நிமிடம் கண்களை மூடிக்கொள்ளவும். சாதம் வடித்த கஞ்சியுடன் சிறிது உப்பு சேர்த்து பருக கண் எரிச்சல் நீங்கி குளிர்ச்சி அடைவதும் உடல் உஷ்ணம் குறையும். சிறுகீரையை வாரம் இரண்டு மூன்று நாட்கள் சாப்பிட்டு வந்தால் கண்களில் உள்ள சிக்கல் தீர்ந்து பார்வை பிரகாசமும் ஆகும். பனை மரத்தின் வேரை நறுக்கி போட்டு அதனுடன் இரண்டு பங்கு தண்ணீர் விட்டு வெயிலில் வைத்த நீரை காலை, மதியம், மாலை ஆக மூன்று வேளையும் அருந்தி வர கண் நோய்கள் எதுவும் வராது. கல்யாண முருங்கை அல்லது சாதாரண முருங்கைக்கீரையை சமையலில் சேர்த்து சாப்பிட்டாலும் கண் நோய்கள் வராது. பனை ஓலைகளில் பின்னப்பட்ட பாயில் படுத்து வந்தால் உடல் குளிர்ச்சி அடைந்து கண் நோய் அகன்றுவிடும். செம்பருத்தி பூக்களை தயிர் விட்டு அரைத்து தலையில் தடவி ஊறிய பிறகு குளித்து வந்தால் கண் எரிச்சல், கண்களில் நீர் வடிதல் குணமாவதுடன் தீராத தலைவலியும் தீரும். அருகம்புல்லை இடித்து பிழிந்த சாற்றை கண்ணுக்குள் பிழிய கண் நோய் தீரும். அருகம்புல் ஊறல் தீரும். பாலும் சேர்த்து உட்கொள்ள கண் நோய், கண்களில் நீர் வடிதலும் தலைவலியும் தீரும். வெங்காயச்சாற்றை சம அளவு விளக்கெண்ணெயில், அதாவது ஆமணக்கு எண்ணெய் கலந்து அடுப்பில் ஏற்றி நன்றாக காய்ச்சி ஆறியவுடன் வடிகட்டி சுத்தமான கண்ணாடி பெட்டியில் பத்திரப்படுத்தி அதில் ஒரு சொட்டு கண்ணில் விட்டால் போதும், கண் வலியும் கண் சிவப்பும் நீங்கும். மிளகு அரைத்து முசுமுசுக்கை இலை சாற்றை நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சியோ அல்லது ஒரு வாரம் வெயிலில் காய வைத்தோ பிறகு வாரம் இருமுறை இந்த எண்ணெயில் குளித்து வர நாளடைவில் கண் சார்பான வெப்பமும் எரிச்சலும் தீரும். நந்தியாவட்டை பூவை சுத்தமான வெள்ளை துணியில் முடிந்து அந்த முடிச்சை தாய்ப்பாலில் ஊற வைத்து சில துளிகள் கண்ணில் பிழிந்து வர ஒரு வாரத்தில் கண்ணில் பூ விழுந்தால் மறைந்துவிடும். நந்தியாவட்டை பூவை கொண்டு வந்து கண்களில் ஒத்தடம் கொடுக்க கண் வலி நீங்கும். பொன்னாங்கண்ணி கீரையை தினமும் துவையல் செய்து சாப்பாட்டில் சாப்பிடவோ உப்பில்லாமல் வேக வைத்து நாற்பது நாட்கள் உண்ண கண் நோய், கரு விழி நோய் தீரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.